Hello friends, welcome to Sathya Creations Tamil. இன்றைக்கி வீடியோவில் சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் இருந்தாலும் 10 நிமிஷத்தில் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரிஞ்சு நான் ஃபாலோ பண்ணுற ஒரு டிப்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னடா இது பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு தடவை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா டெய்லியும் இதையே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஃபஸ்ட்டு பெரிய பாத்திரம் எல்லாத்தையும் ஒரு கழுவு கழுவி எடுத்து அதை ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பிளேட்ஸ் எல்லாம் இருக்கும், அதையும் தனியாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டி பாத்திரம் இருக்கும், அதையும் எடுத்து பக்கமாக ஒரு பக்கமாக வச்சுட்டு சிங்கில் இருக்க வேஸ்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சிங்கை சோப் போட்டு ஒரு கழுவு கழுவி விட்டுருங்க. இப்போ நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணி போட்டால் அடைச்சிக்காமல் இருக்கும், நல்லா தண்ணி போகும். எடுத்த உடனே பெரிய பாத்திரத்தை சோப் போட்டுடாதீங்க. அப்படி பண்ணிங்க அப்படின்னா சிங்க்கு ஃபுல்லாயிரும். ஸோ சின்ன பாத்திரம் எல்லாத்தையும் சோப் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அடுத்தது பிளேட்ஸ் எல்லாத்தையும் சோப் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பெரிய பாத்திரம் கம்மியாக தான் இருக்கும், அதை நீங்கள் மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பாத்திரத்தை முதல்ல நீங்கள் கழுவி எடுத்துடுவீங்க. அப்போ சிங்கிலேருந்து சட்டுன்னு சீக்கிரம் எல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டிப்ஸை நான் ஏன் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னா, பெண்கள் எல்லாரும் ஓய்வே இல்லாமல் தினசரி 3லேருந்து 4 தடவையாவது செய்கிற வேலையில் ஒன்று இந்த பாத்திரம் விளக்குறதும் தான். கால் வலிக்க நின்று பாத்திரம் விளக்கி திரும்பி பார்த்தா திரும்ப யாராவது அடுத்த ரவுண்டு பாத்திரத்தை போட்டிருப்பாங்க. நமக்குன்னு உதவுறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க, நாம தான் செஞ்சுக்கணும். அதனால் இந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா எளிய முறையில் சீக்கிரமாக நம்ம பாத்திரத்தை வாஷ் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே சிங்க்கு தொட்டி இருக்கவே இருக்காது. வெளியில தான் பாத்திரம் கழுவுறதுக்கு நம்ம ஒரு இடம் வச்சுருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா இடம் பெருசாக இருக்கிறதுனால கழுவுன பாத்திரம் தனியாகவும் கழுவாத பாத்திரம் தனியாகவும் வச்சுருப்போம். இப்போது எல்லார் வீட்லேயும் சிங்க்கு வந்துடுச்சு. எல்லா பாத்திரத்தையும் அதுலேயே நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போடுறதுனால அதில் இருக்கிற அழுக்கு தண்ணி, பாக்டீரியா எல்லாம் திரும்ப நம்ம பாத்திரத்துலேயே ஒட்டுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு சிங்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பாத்திரத்தை வாஷ் பண்ணி கழுவுறதுனால அந்த எண்ணெய் பிசுக்கு, பாக்டீரியா எதுவும் நம்ம பாத்திரத்தில் ஒட்டாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் தான் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் கம்மியாக தான் பாத்திரம் சேரும். அதுவே குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அவங்க வீட்டில் நிறைய பாத்திரம் சேர்ந்துட்டே தான் இருக்கும், நம்ம வாஷ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த குட்டி குட்டி பாத்திரம் எல்லாம் அடியில் போயிடுச்சு, பெரிய பாத்திரம் மட்டும்தான் மேலே இருக்குது. இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சிங்கில் ஃபுல்லாக பாத்திரம் சட்டுன்னு குறைஞ்ச மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் ஸ்லாப் அதிகமாக இல்லை, அதனால் நான் பாத்திரத்தை ஃபுல்லாக வாஷ் பண்ணி இந்த ஸ்லாப் மேலே வச்சுடுவேன். திரும்ப எடுத்து கூட இருக்குது நான் அதில் போட்டு வச்சுடுவேன் தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம். இப்போ பாருங்கள், இந்த பெரிய பாத்திரத்தை நான் ஒரு ஓரமாக கழுவி எடுத்து வச்சுட்டேன்னா அடுத்து பிளேட் தான் இருக்கும். அந்த பிளேட் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக வச்சிடணும். நம்ம இப்படி ஆர்டராக கழுவும் போது நமக்கு வேலை ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும்.
எந்த வேலையுமே நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறத விட சந்தோஷமாக செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை நமக்கு ரொம்பவே ஈஸியாக தெரியும். பர்சனலாக நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். எனக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு பாத்திரம் கழுவுறது ஒரு வேலையாகவே தெரியல, ரொம்ப ஈஸியாக தெரியுது. உங்களுக்கும் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.